செய்யலாமா தாயே? அம்மா அவனை மறந்து விடு அம்மா. இதுவரை எனக்காக எத்தனையோ செய்திருக்கிறார் துரியோதனன் தெரியுமா அம்மா? அண்ணனுக்கு திருமணம் வேண்டும் என்ற ஆர்வத்தை கலிங்க நாட்டிலே காட்டியவன் தாயே அம்மா. அவனை மறந்து என்னோடு வந்துவிடு என்று சொல்கிறாயே அம்மா.
கர்ணா,
அந்நியன் என்று என்னை அழைத்துமே பள்ளி தண்ணிலே முன்னமே அழைத்து முறை கொண்டு அண்ணா வென்று உன்னிற மொழி அழைத்து மறுநாட்டை ஆள செய்த அந்த மன்னவன் தன்னை மறக்கலாமோ தாயே அம்மா.
அம்மா அம்மா
அம்மா
கர்ணா,
மறந்திட மனம் வருமா அம்மா?
மறந்திட மனம் வருமா?
அம்மா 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 அம்மா, அந்த துரியோதனன் எனக்காக எத்தனையோ செய்திருக்கிறான் அம்மா.
செல்வி
இதுவரை கொடைவள்ளலாக திகழ்ந்து கொண்டிருக்கிறேனே, பொருளுக்கெல்லாம் வாரி வாரி வழங்கிக் கொண்டிருக்கிறேனே, இத்தனையெல்லாம் என்னுடையதா?
சூரியன் தன்னை பிரிந்திட
நான் சம்பாதித்ததா? அத்தனையுமே துரியனுக்கு சொந்தமானது தாய். ஏனென்றால் அண்ணன் கொடையவள்ளலாக திகழ வேண்டும் என்று ஆசை கொண்டவன் தாயே. அப்பேற்பட்டவனை விட்டு விட்டு இன்று தன்று தம்பியோடு வந்து விடு என்று சொல்கிறாயே நாயமா தாயே அம்மா.
கர்ணா,
மறந்திட மனம் வருமா? சூரியன் தன்னை பிரிந்திட மனம் வருமா? மறந்திட மனம் வருமா?
மறந்திட மனம் வருமா? சூரியன் தன்னை பிரிந்திட மனம் வருமா? மறந்திட மனம் வருமா?
நம்பி என்னை இருக்க அவனை தம்பி என்றுமே மதிக்க நம்பி என்னை இருக்க வெப்புவாரே இந்த இலங்க மறித்தாரே.
அம்மா
வெப்புவாரே இந்த இலங்க மறித்தாலே அம்பும் நகைக்கும் அம்பும் நகைக்கும் பிடிக்காது இது பழிக்காது இது அன்னையாரே ஆவதே சொல்லுங்கள் ஞானமே. மறந்திட மனம் வரும் சூரியன் தன்னை பிரிந்திட மனம் வருமா?
மனம் வருமா? ஆ ஆ ஆ.
நீங்கள் எத்தனை முறை சொன்னாலும் அன்பு துரியோதனை விட்டு வர முடியாது தாயே. அம்மா
கர்ணா,
இதை விடு வேற என்ன வேண்டும் கேள் தாயே, தருகிறேன்.
செல்வமே, தாய்க்கு தலைமகனாக இருந்து தலனை ஆழ்வாய் நினைத்தேன். அந்த எதிரியோடு நன்றி மறந்து வர முடியாது, அந்த துரையை விட்டு வர முடியாதுன்னு உரைக்கின்றாயே கர்ணா.
அம்மா
குலமகனே தலைமகனே, குலவிய சோதரோடு இரு மகனே.
அம்மா அம்மா
கர்ணா,
அம்மா
குலமகனே தலைமகனே, குலவிய சோதரோடு இரு மகனே, தலைமுனை புகழ்ந்திடும் ஒளி சுதனே.
அம்மா
கர்ணா,
அம்மா அம்மா
தலைமுனை புகழ்ந்திடும் ஒளி சுதனே, தாயத்தன் சொல்லை கேளாய் தலைமகனே.
ஆராரிரோ மகனே ஆரிரரோ, ஆராரோ மகனே ஆரிரரோ, ஆராரி.
தருமனை தருமமாய் மதிக்கணுமே, தருமனை தருமமாய் மதிக்கணுமே, தாயந்தன் சொல்லை கேளாய் தலைமகனே, தாயந்தன் சொல்லை கேளாய் தலைமகனே. கண்ணா, அப்படியே தம்பிமார்கள் ஐவர் இருக்கிறார்கள். அந்த ஐவரோடு நீ ஒருவன் சேர்ந்தால், அறுவரு ஒன்று சேர்ந்தால் புகழ் வருமே, அவனியே நிலைக்கே துணை வருமே.
அம்மா, என்னம்மா சொல்கிறீர்கள் தாயே?
கண்ணா, உண்மையப்பா, அறுவரும் ஒன்று சேர்ந்தால் புகழ் வருமே, அவனியே நிலைக்கே துணை வருமே. தருமனை தருமமாய் மதிக்கணுமே, தருமனை தருமமாய் மதிக்கணுமே, தாயந்தன் சொல்லை கேளாய் மகனே, தாய் என்ற சொல்லை கேளாய் தலைமகனே.
ஆரிரரோ ஆராரோ மகனே ஆரிரரோ, ஆராரிரோ மகனே ஆரிரரோ, ஆராரோ மகனே ஆரிரரோ.
கர்ணா, எத்தனை அழைத்தும் வர முடியாது வர முடியாது உரைக்கின்றையே கர்ணா.
அம்மா சொல்லுங்கள் தாய்.
செல்வமே, பெற்ற தாய் நானா? உன்னிடத்தில் நான் இரண்டு வரம் கேட்கின்றேன், அதையாவது தர முடியுமா கர்ணா?
அப்படியா அம்மா? இதுவரை எனக்காக நீங்கள் எதுவும் செய்தது கிடையாது, உனக்காக நான் எதுவும் செய்தது கிடையாது அம்மா. பெற்ற தாய்க்கே வரம் கொடுக்கும் அளவுக்கு நான் பெரியவனாகிவிட்டேன் தாயே.
கர்ணா,
வரம் வேண்டுமா உங்களுக்கு? வர வேண்டுமா? ஒரு வரம் என்ன, ஓராயிரம் வரம் கொடுக்க காத்திருக்கிறேன் தாயே. இந்த கண்ணன் கேளுங்க தாயே.
கர்ணா, நாளை நடக்கும் போர்க்களத்தில் நாளை நடக்கும் போர்க்களத்தில் உனக்கும் அந்த அர்ஜுனனுக்கும் சபை நடக்கப் போகிறது.
ஆமாம்
நீ வளர்க்கின்றாயே அஸ்வசேன என்ற நாகத்தை, அந்த நாகாஸ்திரத்தை அர்ஜுனன் மீது ஒரு கணைக்கு தவிர மறுகணை விடமாட்டேன். எனக்கு ஒரு வரம் தர வேண்டும் கர்ணா.
அம்மா. அம்மா அம்மா
செல்வமே, என்னப்பா
அம்மா, தள்ளாத வயது உனக்கு, ஆனால் தளராத எண்ணம் கொண்டு வந்திருக்கிறீர்கள் தாய்.
செல்வமே?
உம் இதுவரை என்னை காணாத தாய் இப்பொழுது வந்திருக்கிறீர்கள், என்ன விஷயம் என்று தெரிந்து கொண்டேன் தாய்.
கர்ணா,
இதுவரை உங்களுக்கு எதுவுமே செய்தது கிடையாது. இந்த வரம் உனக்கு வேண்டுமா?
உண்மைதான் உண்மையானப்பா.
இந்த வரம் உனக்கு வேண்டுமா? தாயை, அர்ஜுனை கொள்வதற்காகவே அசுவசேனன் என்று சொல்லக்கூடிய நாகத்தை வளர்த்து வருகிறேன். அந்த நாகத்தை அர்ஜுனன் மீது ஒரு கணை தவிர மறுக்கணை விடக்கூடாதா? இந்த வரமே உங்களுக்கு வேண்டும் என்றால் நாளை நடக்கும் போர்க்களத்திலே அர்ஜுனன் மீது ஒரு கணைத்தாலே மறுகணை விடுவதில்லை தாயே.
மற்றொரு வரம், உடைய தம்பிமார்கள் ஐவர் இருக்கிறார்கள். தருமன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன். அந்த நால்வரும் அர்ஜுனை தவிர அந்த நால்வரும் உனக்கு பகைவர் இல்லை என்று எனக்கு மற்றொரு வரம் தர வேண்டும் கர்ணா.
அம்மா, அம்மா, என்ன தாயே இது?
கர்ணா
நீங்க சொல்லுகின்ற வார்த்தை தருமமா தாயே? அம்மா, தருமன், பீமன், தனஞ்சயன், நகுலன், சகாதேவன் எனக்கு பிறந்தவர்கள் தாயே.
செல்வமே, உண்மைதான், உன்னோடு பிறந்தவர்கள்.
அம்மா, அவர்கள் என்னை எப்படி வேண்டுமானாலும் அடிக்கலாம், உதைக்கலாம், புதைக்கலாம்.
கர்ணா,
அவையெல்லாம் நான் வாங்கிக் கொள்ள வேண்டும், அவையெல்லாம் நான் தாங்கிக் கொள்ள வேண்டும். நான் மட்டும் அப்போ அவர்கள் எதுவுமே செய்யக்கூடாதா தாயே?
கர்ணா,
அந்த பஞ்ச பாண்டவர் தான் உன்னுடைய வயிற்றிலே பிறந்தார்களா அம்மா?
கர்ணா,
இந்த பாவி கண்ணன் நான் பிறக்கவில்லையா தாயே? அம்மா, எத்தனை இரக்கமா என் மீது உனக்கு அம்மா.
செல்வமே,
இந்த வரம் தான் உனக்கு வேண்டும் என்றால் நாளை நடக்கும் போர்க்களத்திலே தம்பி அர்ஜுனனை தவிர மீது நால்வர் மீதும் பானப்பிரயோகம் செய்வதில்லை தாயே.
வருகின்றா வருகின்றேன் கர்ணா.
அம்மா, அம்மா,
என்ன கர்ணா? ஆர் சுந்தரம். பெரியவர்களே, பணப்பாக்கம் நகரத்தை சேர்ந்த பணப்பாக்கம் நகரத்தை சேர்ந்த பெருமதிப்புக்குரிய ஐயா ஆர் சுந்தரம் ஐயா அவர்கள், பணப்பாக்கத்தை சேர்ந்த ஆர் சுந்தரம் ஐயா அவர்கள் எங்கள் நாடக மன்றத்தில் சரவணா வெற்றிவேல் நாடக மன்றத்தில் உரிமையாளராக நடத்தி வரும் ஐயா சரவணா வெற்றிவேல் நாடக மன்றத்தில் உரிமையாளராக விளங்கக்கூடிய எஸ் குஸ் குமார் குமார் ஐயா அவர்களை பாராட்டி கர்ணனாக நடிக்கும் குமார் ஐயாவை பாராட்டி ஐம்பது ரூபாயும் எனக்காக ஐம்பது ரூபாய் கொடுத்துள்ளார். இதே பணப்பாக்கம் அல்ல சிறுவத்தை சேர்ந்த பழனி அவர்களை பாராட்டி. ஆனால் ஒரு தாய்மாரெல்லாம் வந்து கேட்டாங்க, அண்ணா நீ நாடகத்தை கண்டிப்பா வருவீங்க எதிர்பார்க்கவே இல்லை, நான் நீங்க இருந்த நிலைமையில மறுபிறவிணும்னு சொன்னாங்க. ஆனா நான் மறுபிறவி எடுத்து ஊருக்காக நான் அந்த கர்ண மோட்சம் ஆடணும்னு ஐயாவோட ஒப்படைச்சு பாகிநாத வார்த்தை கேட்டு அதுல சுந்தர ஐயா இருக்கார், அவர் சிறிய தந்தை என்று உரைத்தார். கண்டிப்பா வரம்பா, அவருக்காக கர்ண மோட்சம் எத்தனையோ ஆடி இருக்கிறோம், இருந்தாலும் பழைய நிலைமை நான் வந்து ஆடணுன்றதுக்காக தான். பெரிய சொல்லுவாங்க, மாதா பிதா குரு தெய்வம்னு. என் தாய் தந்தை செய்த குருவோட எனக்கு ஆண்டவர் பக்கத்துணை இருந்து எனக்கு மீண்டும் எனக்கு இந்த கலை வாழ்வு கொடுத்திருக்கிற சரஸ்வதி தாய் மறக்கவே மாட்டேன். அதனால் எனக்கு பாராட்டி ஐயா சுந்தரம் சுந்தரம் ஐயா அவர்கள் எனக்கு ஐம்பது ரூபாய் கொடுத்துள்ளார். அன்னாருக்கு மிக்க நன்றி.
அம்மா,
கண்ணா,
இதுவரை எனக்காக நீங்கள் எதுவும் செய்தில்லை தாயே. இப்போது இடத்திலிருந்து இரண்டு வரம் எனக்கு வேண்டும் அம்மா.
கண்ணா, உனக்கு இரண்டு வர வேண்டுமா? என்ன வர வேண்டும் கேள் கண்ணா. இரண்டு வரம் என்ன? இரண்டாயிரம் வரம் தருகிறேன் கர்ணா. உனக்கு யாது வேண்டும் கேள் கண்ணா.
அம்மா, முதல் வரம் என்ன தெரியுமா?
என்ன
நாளை நடக்கும் போர்க்களம் முடியும் வரை நீதான் என்னுடைய தாய், நான் தான் உன்னுடைய மகன் என்று யாருக்குமே தெரியக்கூடாது தாய்.
கர்ணா? மற்றொரு வரம்
இரண்டாவது வரம் தெரியுமா அப்பா? இரண்டாவது வரம் என்ன தெரியுமா அம்மா?
சொல் கர்ணா.
நாளை நடக்கும் போர்க்களத்திலே என் கரத்தால் என் தம்பி மாண்டு விடுவானோ,
கர்ணா
அல்லது அவனுடைய கரத்தால் நான் மாண்டு விடுவேனோ தாயே?
தங்கமே
அப்பா, பிறந்தவன் ஒரு நாள் இருந்துதானே ஆக வேண்டும் தாயே. அம்மா, ஒருவேளை நாளை நடக்கும் போர்க்களத்திலே தம்பி அர்ஜுனனால் நான் மாண்டு விட்டால் அம்மா அம்மா, அந்த நேரத்திலே ரத்தம் பொங்கும் அந்த யுத்த பூமியிலே வெட்டி வீழ்த்திய வாழ மரம் போல இருக்கும் பொழுது மகனே கண்ணா, மகனே மகனே என்று ஓடி வந்து துடை மீது என் சிரசை வைத்து என் மேல் ஏற்பட்டுள்ள களங்கத்தை உன் கண்ணீரால் துடைத்து விட வேண்டும் தாயே.
கர்ணா, கர்ணா, என்னப்பா?